ஒரு ஆட்டோ கூட வரமாட்டேங்குது. ஐயோ, கடைக்கு வேற சாமான் வாங்கிட்டு போலன்னா அப்பா வேற கத்துவாரு. ஐயோ, இப்ப எப்படி நான் ஹோல்சேல் கடைக்கு போறது? ம், டைம் வேற ஆகுது. Auto auto.
எங்கங்க போனோம்? ஏன் ஆட்டோன்னு கூப்பிட்டீங்க, இது மாதிரி சொல்ல என்ன அர்த்தம்? எங்கே போனோம்?
ரெட்ஹில்ஸ் மார்க்கெட் பக்கத்துல ஹோல்சேல் கடை இருக்குல்ல, அங்க போகணும்.
ம், உட்காருங்க.
எவ்வளோன்னு சொல்லவே இல்லை.
எவ்வளோன்னா நான் சொல்ல மாட்டேன், அது மீட்ரு சொல்லும். அது என்ன சொல்கிறது கொடுங்க.
எது மீட்ரா? ஓஹோ, என் சொத்தை அப்படியே எழுதி வாங்கிடலான்னு பிளானா?
ஏங்க உங்கள் சேர்த்து எழுதி வாங்கி நான் என்னங்க பண்ண போகிறேன்? ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க?
பின்ன உங்ககிட்ட இருக்கிறது சூடு வச்ச மீட்டரா இருக்கும். கடைக்கு போய் இறங்குறதுக்குள்ள எங்க சொத்தையே எழுதி வாங்குற மாதிரி அது ஒரு காசை காட்டும். என் பரிசுல இருக்கிற மொத்த காசையும் ஆட்டையை போட்டுருவீங்கல்ல, அதானே உங்க பிளானு?
ஆட்டக்காரங்களை பற்றி இலகரமாக பேசுகிறீங்களா? முருகா, இந்த நாட்டில் நியாயத்துக்கு நேர்மைக்கும் உண்மைக்கும் இடமே இல்லையா? ஏங்க இதெல்லாம் ஒன்றும் சூடு மீட்டர்லாம் கிடையாது, ஒரிஜினலு. போகணுன்னா யாராங்க சொல்ல, நீங்கள் மீட்டரை பாருங்க, நியாயமான ரேட்டுன்னு படிச்சுன்னா கொடுங்க. அநியாயமாக உங்களுக்கு தோணுச்சு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொடுக்கவே வேணாம், நீங்கள் ஓசிலேயே வாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, வாழ்நாள் பூரா என்னைக்கெல்லாம் நீங்கள் ஆட்டோவில் ஏறீங்களா அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ சவாரி, ஃப்ரீ தான். போதுமா? ஏறுங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு நேர்மையா?
ஆ, குடியிருந்த கோயிலில் டபுள் ஆக்ஷன் எம்ஜிஆர் ரெட்டை குழந்தைய பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி நியாயமும் நானும் ரெட்டை குழந்தைங்க, டபுள் ஆக்ஷன். ஏறுங்க.
ஆமா, நான் ஒன்னே ஒன்னு கேக்குறேன். உங்களுக்கு நிஜமாவே நான் யாருன்னு தெரியலையா?
தெரியலையே.
நேத்து உங்க ஆட்டோல நகை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி கோயிலுக்கு வந்தீங்க இல்லையா?
யா
அங்க கூட கல்யாணம் நின்னு போய் பெரிய பிரச்சனைலாம் நடந்துட்டு இருந்துச்சு.
யா யா
அங்க கல்யாணம் பண்ணிக்க இருந்த அந்த கல்யாண பொண்ணே நான் தான்.
யூவா?
ம்.
ஆமா ஆமா ஆமா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. நேற்று மேக்கப்லாம் போட்ட மாதிரி அழகா இருந்தீங்களா?
ஆ?
இன்னைக்கு இதெல்லாம் இல்லை இல்லை மேக்கப் இல்லாமல் நல்லா இருக்கிறீங்க. நேற்று இந்த கல்யாணம் பொண்ணுனால அந்த நெத்தி சுட்டி தோடு ஜிம்மிக்கெல்லாம் போட்டிருந்தீங்களா? அதெல்லாம் இப்போ இல்லையா? அதனால அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே நீங்கள் எனக்கு அறிமுகம் ஆனவங்க இல்லையா? Correct correct.